இந்த கதை வந்து எலாஸ்டிக்குக்கு நான் சொல்றேன் சோ அதோட மெத்தஸ்டேட்டின்காம் செனும் அதோட ஸ்டேட்டினிய ரோஸ் semana வாரی کارچون வந்து நம்ம சார் நம்ம சார் 28 ஆண்டுகள

इधर पार करते हैं ये भी फील करते हैं इधर पार की ना इधर ना कि पर समीप में ना पार कर नया ना करेंगे ना वो तो और क्या करना हो ना कि इधर पार की पार करना पार कोई कोई भी मोचन संदेश करो ना तो तो लेना ना क्या करना है ना जाएगा ना थैंक यू सर सर माइक लगी क्यों सर माइक लगी क्यों

ஸோ இல்லை குறைக்கூட சந்தை சார் நானும் டெஸ்ட் அது என்டெலாக அவ்வளோ லென்தாக சோ ஃபஸ்ட்டு பண்ணவே இருக்குது பட் இது சேவரோட கம்போஷன் தேவை பதிலே அன் சன் சிட்டிங்க நகை ட்ரிம் சார் நம்ம பண்ணிட்டு சோ அதனால் இருக்கேன் நல்லாயிருக்கேன் இன்டோன் நோக்கராக

புரியுது இல்ல அது புரியுது சார் எல்லாருமே வந்து ஒரு ஒரு தீர்மானம் செய்ய போது எல்லாருமே அந்த கஷ்டங்கள் இருக்கு ஒரு நல்ல படைப்படம் சேர்க்கிறோம் சார் அதுதான் சார் புரியுது இருந்தாலும் இங்கே மட்டும் அந்த பைப்படத்தை மட்டும் பத்தி பேசலாம் அப்படின்னு தேங்க் யூ